செய். ம்.
தெரியலையா?
அக்கா இப்போ என்ன பண்ண போறீங்கக்கா?
நானும் தக்காளி பனைய போகிறோம்.
தக்காளி பிணைய போறீங்களா?
ஆமாம், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா.
காட்டுங்க. ஆ, தக்காளி, பச்சை மிளகா,
நீ காட்டில் உள்ளதே பிடுங்கி
பச்சை மிளகா.
காட்டில் உள்ள வெங்காயமா?
ஆமாம்,
அப்படியே பிடுங்கி அப்படியே அறுத்து அது எவ்வளோ நூதனமாக செய்கிறாளுங்க.
ஆ.
ம்.
இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? தக்காளி
பச்சை பச்சை பச்சடி
பச்சடி.
தக்காளி பச்சடி.
ஆமாம், தக்காளி தொக்கு இதெல்லாம் பச்சடி.
ஆமா.
இப்போ காட்டில் விளைஞ்ச இந்த தக்காளியவே பறித்து செய்ய போகிறீங்க.
ஆமா.
ஆ.
எடுங்க, உரிச்சு தரேன்.
எல்லாமே காட்டுல இப்போ வளர்ந்து.
ம்.
இந்தாங்க.
செய்ய.
இந்த சோப்பாயில் நடுவில் சென்டரில் வச்சுருக்கீங்க.
தம்பி, இது எங்க கொண்டு போய் காட்டுவீங்க?
இது செல்ஃபோனில் அனுப்பி வைப்போமா?
எந்த டிவியில் போடும்? எந்த டிவியில் வரும்?
டிவி இல்லையா? வாட்ஸ்அப்ல.
வாட்ஸ்அப்பில் வருமா,
எல்லாம்
ஆ.
ஃபேஸ்புக்கில் வருமா?
வாட்ஸ்அப்காரங்க இல்லை, மீடியா வச்சுட்டு வந்திருக்கு மீடியாவில்.
இங்க இது சொரக்காய் குழம்பு தான்.
இது கூட்டு மாதிரி வச்சுக்கிடுவீங்களாம்மா?
ஆமாம்,
ஆமா, கூட்டு மாதிரி
ஆ ஆ
இந்த தண்ணி கஞ்சி விற்கும்ல,
தொட்டுக்க
ஆ
தொட்டுக்க
அப்படி சுள்ளுன்னு காட்டமா இருக்கும்.
ஆ. இது அப்போ சுடுசோறுக்கு நல்லா இருக்குமா இல்லை கஞ்சிக்கா?
நல்லா இருக்கும். எந்த சாப்பாடுக்கும் நல்லா இருக்கும். இது
சுடுசோறுக்கு நல்லா தான் இருக்கும்,
ஆ
கஞ்சி.
தயிர் சாதத்துக்கு நல்லா தான் இருக்கும்,
சோறுக்கு இல்லை,
ஆ.
நல்லா இருக்கும்.
ம்.
இதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றினாலும் நல்லா தான் இருக்கும்.
பிணைஞ்சு சாப்பிடலாம் அழகா, இதோட கம்மஞ்சோறுக்குன்னா இதோட நல்லா நல்லா இருக்கும்.
இப்போ கத்தி எதுவும் இல்லாதனால இதுலேயே செஞ்சிடுறீங்க.
அதான் அதான் கத்தி.
இதுதான் கத்தி, மூடி வச்சா கட் பண்ணிக்கணும்.
மூடியிலே கட் பண்ணிடுறீங்களா?
காட்டுக்கு பிறகு கத்திக்கோங்க.
ஆ.
போதுமா மிளகா
போதும்.
தக்காளி பழத்தை எப்படி வெட்டுவே?
தக்காளி வெட்ட வேண்டிய அவசியமே இல்லை.
இந்த அப்படி பிணைஞ்சு
இல்லை, அது நல்லா விளைஞ்சிடும்.
ஒரு பெசை தானே. ஓகே, கொஞ்சம் கொடுப்பா.
உப்பு மட்டும் இருந்தால் போதும்.
ஆ,
உப்பு மட்டும்தான் போதும். காட்டில்
உப்பு டப்பா போட்டிருக்குல்ல உனக்கு.
கொண்டே போகணும் கொஞ்சம்.
நான் கூடையில் போட்டு பண்ணைக்கு எடுத்து போட்டாச்சு.
எப்பயும் ஒரு தாளில் சுருட்டி உள்ள வச்சுக்கிறணும்.
கொண்டுக்கிட்டு தான் வந்தோம் நேரத்தெல்லாம்.
ஆமாம்,
இந்தாங்க. இன்னைக்கு பாத்திரம் காணாது. அன்னைக்கு நான் டியூன் பாக்ஸ் கொண்டு வந்தேன்.
சார் டிஃபன் பாக்ஸ் வந்தது.
இன்னைக்கு திடீர்னு உங்கள் வீட்டு இந்த கம்மங்கஞ்சி நம்ம இன்னைக்கு தான் குச்சி போடணும்.
அதுக்கு களி கமஞ்சாறு எல்லாம் ஒன்றும் சாப்பிட்றது இல்லை.
போய் காலி ஆயிடுச்சு. கம்மஞ்சோறுலாம் காலி ஆயிடுச்சு. ரெண்டு வீட்டுக்கு காலி
அக்கா தினமாவு இடிக்கணும் அப்படின்னு அதிலே சொல்ல மாட்டேங்க.
உருளைக்கிழங்கு போட்டு காய்ச்சிரு.
நீங்கள் என்னக்கா அன்னைக்கு கொண்டு வந்தீங்க?
இது இன்னைக்கு உருளைக்கிழங்கு கூட்டும் சொரக்காய் குழம்பு.
ம். உருளைக்கிழங்கு கூட்டு சொரக்காய் குழம்பா?
சொரக்காய் குழம்பு எது எது சொரக்காய்?
ஆமாம், இந்த இருக்குல்ல சொரக்காய் குழம்பு. இந்த
சொரக்காய் குழம்பு, உருளைக்கிழங்கு கூட்டு.
பருப்பில் போட்டு வச்சிருக்கேன் போட்டு. ஆமாம், நீங்கள் டீன் பாஸ் சாப்பிடுங்க என்ன, நானே சாப்பிடுறேன் போதும்.
ஆ சரி.
இல்லை, அதுதான் கொடு.
இப்போ நீங்கள்
ம், இந்தாங்க.
பாதி கொஞ்சம் எடுத்துடு.
எதுக்கு பாத்திரத்துக்கா?
சாந்தி கொஞ்சம் உப்பு போடு. சாந்தி
ஆமாம்,
இந்தாங்க.
சாந்தி உப்பு போடு கொஞ்சம்.
மீட்டிங்கு
இல்லை
தண்ணி விடு.
அந்த
தண்ணி.
ஐயோ கொஞ்சம்.
சரி, வேண்டாம் வேண்டாம்.
ஏ
வாங்கி கொஞ்சம் தண்ணி
தண்ணி
இந்தா
போடுறத போட்டுட்டு மீதி வைங்க.
உப்பு நல்லா போடுவேன், அதுதான் ருசியாக இருக்கும்.
அப்படின்ட்டு
நீங்கள் சோறு வச்சு கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கீங்களா? டேஸ்ட்டா இல்லை, கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க, அதில் ருசி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
அக்கா நீங்கள் சாப்பிடுங்கக்கா.
நீங்கள்
நான் இன்னொரு நாள் சாப்பிட்றேன்.
இந்தாங்க
சூப்பரா இருக்கு.
இதில் வந்து காரம் அதிகமாக சேர்த்தா நல்லா சொல்லணும்னு இருக்கணுமா?
காரம் உப்பு உரப்பு எல்லாம் ஆமா
அதிகமாக சேர்க்கணும்.
ஆமாம்,
ஆ
சேர்க்கணும்.
தம்பி, நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, அதை டேஸ்ட் பாருங்க.
கொஞ்சம் கொடுங்க தம்பிக்கு.
இந்த இதை ஊற்றி கொடுக்கட்டுமா?
இந்தா மூடி வேணுமா?
கொஞ்சம் கொண்டாங்க மூடில் கொஞ்சம் சாப்பாடு வச்சு ரெண்டு பேரும் சாப்பிட்டு பாருங்க, அதில் உள்ள ரகசியத்தை.
அக்கா இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க.
ம் ம் இதெல்லாம் வச்சுரு, தண்ணி பட்டுற இது பண்ணுறக்கூடாது.
நீ தான் தண்ணி ஊற்றாம வச்சிருக்க.
ம் சாப்பிடுங்க சார்.
நாங்களாம் தண்ணி ஊற்றிட்டோம்.
இந்தா நீ எடுத்துக்கோ.
நீங்கள் சாப்பிடுங்கக்கா.
தம்பி நீங்கள் டேஸ்ட் பண்ண பாருங்க, சொல்லுங்க.
அக்கா நீங்கள் சாப்பிடுங்கக்கா, நான் பண்ணி பார்க்குறேன். ஆ நான் சும்மா கையில் மட்டும் கொடுங்க.
ஐயோ
சாறு
இதெல்லாம் வச்சு
ஆ ஆ
இந்தாங்க இந்தாங்க
சாப்பாடு வச்சு பார்க்கணும்.
இந்த இருக்கிற மூடி.
உப்பு
இந்தாங்க, இந்த இதோட கொடுங்க.
இல்ல கையில
போட்டீங்களே? ஐயோ, உப்பு சோத்துல போட்டீங்களே?
சும்மா லைட்டாக லைட்டாக மட்டும். ஆ போதும் போதும் போதும்.
ஐயோ, உப்போட கொடுத்துட்டீங்க.
இல்ல இல்ல சைடா எப்படி விழுந்துருக்கு எப்படின்னு தெரியல.
ம்
பிசைஞ்சிட்டியா? உப்பு போட்டு பிசைஞ்சிருக்கா?
இல்லை, சோத்துல உப்பு இருக்கும்.
உப்பு இருக்குமே.
ம்
அந்த நான் சொல்லிக்கிட்டு
வேலையே மாட்டேன். அது இதுவா இப்போ எப்போ இதுலயும் யோசனை பண்ணி பார்த்துக்கிட்டு
இருக்கட்டும் இருக்கட்டுக்கா, நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும் காரம் நேரமா. இன்னைக்கு நம்ம குழம்பு
காட்டில் உள்ள சுரக்காதான்.
மட்டுமே நல்லா இருக்கு.
ம்
ஆ, குழம்பே தேவையில்லை.
அந்த இது செம்படு சாந்தி
ம் சாப்பிடுங்கக்கா.
காட்டில் உள்ள சுரக்காதான் இது.
நாங்கள் இங்கே வந்து இருந்து இந்த பணத்திருக்கோம்.
ஒரு நாள் மாமா பார்க்கல, இல்லை பண்ண சொன்னேன்.
சமத்துல பார்க்கல.
இன்னைக்கு பிணைய கூட நினச்சிக்கிட்டு இருந்தோம் நாங்கள்.
இந்தா அப்படிதான் கையில வச்சுக்கிட்டு இருக்க, எடுத்துக்கோ.
சக்கமத்த உங்களுக்கு இந்தாங்க, கொஞ்சம் கொடுங்க.
செட்டிநாடு இன்னைக்கு
செட்டிநாடு சமையல் சுரக்காய் குழம்பு தான் கொஞ்சம்
கொஞ்சமாக ஆ போதும்.
அடிங்க.
பூராத்தி எடுத்துக்கிட்டா அக்கா கொடு.
இந்தாங்க எடுத்துக்கோங்க.
அக்கா கொட்டியாச்சு.
இந்த இருக்கு துவையல்.
அப்ப போ. ஓகே.
இந்தாங்க மாமா துவையல், மல்லி துவையல், வறுத்த மல்லி. மல்லி நம்ம காட்டில் விளையும்ல மல்லி, அதை வச்சு தான் துவையல் அரைச்சோம்.
மல்லி ஆமாம்,
இது
நல்லா வாசமாக இருக்குக்கா.
வாசமாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
அம்மியில் அரைச்சது தான், மிக்சியில் அடிக்கலை.
ஆ
இங்கே முக்கால்வாசி நாட்டு சமையல் நடக்கும்.
ம்
கம்பு சோளம் குருதாளியோட
ஆ.
இப்படி வேறு என்ன பண்ணுறது?
வத்தல், புளி, உப்பு
எதுல
சோப்பாடு அடிக்கணும்.
ரெண்டு சோப்போட அடிக்கி. ம்
மல்லித்தொழில்.
துவையல்
மல்லித்தொழில் வறுத்து அரைக்கக்கூடாது, அது சொன்னேன் அவட்ட.
வறுத்து அரைச்சா அப்படிதான் இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
வறுத்து அரைச்சா அப்படித்தான் வாடடிக்கும்.
பச்சை அரைச்சா வேற வாடகை.
நீங்கள் அரைச்சது இல்லை, அதனால நீங்கள் ஒத்துக்கிற மாட்டீங்க.
ஆமாம்.